தேவனுடைய தன்மையின் சொரூபமாய் கிறிஸ்து இருக்கிறார். சொரூபம்னா ஒரு உருவம் இல்லையா? தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? அன்பானவரா இருக்கிறார், நல்லவர், வல்லவர், இரக்கம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர், சாந்த குணம் உள்ளவர், ஆளுமை நிறைந்தவர், அதிகாரமுடையவர், நீதி உள்ளவர், இப்படி நிறைய சொல்லலாம். தேவன் எவ்வளவு அன்பானவர். அவருடைய தன்மையின் சொரூபத்தை உடையவராய் இயேசு பூமியிலே வாழ்ந்தார். கொலோசேயர் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். யார் அவர்? அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம். அதரிசனமானனா யாரும் காண முடியாத, தரிசனமாகாத தேவன். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம்.